மொழியில் நம்முடைய அந்த தாய்மொழி தமிழோடு வள்ளுவத்தையும் இணைத்து கேட்டுக்கொண்டிருக்கிற இல்லத்தில் இருக்கிற நேயர்களுக்கு அடுத்ததாக பேச இருக்கிற செந்தமிழ் செல்லம் யார் அப்படின்னு சொல்லணும்னா, தொடர்ந்து எல்லா சுற்றுகள்லையுமே சிறப்பான உரையை வழங்குகிற ஒரு நம்பிக்கையான போட்டியாளர் அன்பு தம்பி பரந்தாமன். வாங்க. வணக்கம் பரந்தாமன்.
வணக்கம் அண்ணா.
பரந்தாமன் ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு உடல் மொழி, ஒரு நல்ல அறிவார்ந்த செறிவார்ந்த கருத்துக்களோடு பேசக்கூடிய ஒரு தம்பி. இன்றைக்கு அவர் என்ன குறளோடு வந்திருக்கிறார் அப்படிங்கிறத கேட்கலாம். என்ன Thirukkural?
அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்.
அற்புதமான ஒரு குறள். அதே ரொம்ப அழகா ரசிச்சு உள்வாங்கி சொல்லுகிற பரந்தாமனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல், வாழ்த்து, பாராட்டு.
நன்றிங்க அண்ணா.
சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க அண்ணா. அனைவருக்கும் அன்பு நிறை நல்வணக்கம். எனக்கு மிகவும் பிடித்த Thirukkural பொருள் செயல்வகை என்னும் அதிகாரத்தில் 754வது குறளாக இடம்பெற்ற அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் என்பதாகும். இந்த குறள் எனக்கு பிழைப்பதற்கு சொல்லித்தரவில்லை, உழைப்பதற்கு கற்றுத்தருகிறது. இது எனக்கு வாழ மட்டும் சொல்லித்தரவில்லை, வாழ்க்கையே கற்றுத்தருகிறது. அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பேர்களும் ஒரே குறட்பாவில் இடம்பெற்ற ஒரே ஒரு குறட்பாவும் இதுதான் என்பது இந்த குறட்பாவிற்கே உரிய இன்னொரு தனி சிறப்பு. தம் பிள்ளைகள் பெரிய ஆளாகி கை நிறைய சம்பாதிக்க ஆசைப்பட்டு கை நிறைய கட்டப்பை நிறைய பணத்தை கொட்டி படிக்க வைக்கின்ற பெத்தவங்க பல பேருக்கு நியாயமான வழியில நேர்மையா சம்பாதிக்கிறது அப்பாவித்தனமாகவும், எப்படி வேணாலும் சம்பாதிக்க நினைக்கிறது கெட்டிக்காரத்தனமாகவும் தெரிகிறது. வேதனையிலும் வேதனை. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு முப்பால் எழுதிய நம் முப்பாட்டன் வள்ளுவர் தான் தீய வழியில் பொருள் சேர்க்காம திறனறிந்து நேர்மையா சேர்த்த பொருட்செல்வம் என்ற தாய் மூத்த பிள்ளையாய் அறத்தையும் இளைய பிள்ளையாய் இன்பத்தையும் பெற்று தரும்னு இந்த குறட்பாவில் சொல்லுறாரு. அது மட்டுமல்ல, அறத்தோடு சேர்க்காத பணம் அநீதியானது, இன்பம் தராத பொருள் இழிவானது என்ற வாழ்வியல் கருத்தையும் இந்த குறட்பாவிற்குள் வைத்து ரெண்டடி தந்து கத்து கொடுக்கிறாரு நம்ம வள்ளுவ வாத்தியார். திருட்டு, கொள்ளை, ஊழல், லஞ்சம், பதுக்கல், சுருட்டல்னு ஊரை அடிச்சு உலையில போட்டு வாயில வயித்துல அடிச்சு மத்தவங்க வாழ்க்கையே அழிச்சு சேர்த்து வச்ச பாவப்பணம் 10 ரூபாயா இருந்தாலும் சரி, 10,000 கோடி ரூபாயா இருந்தாலும் சரி, அளக்கொண்ட எல்லாமே அளப்போகும். இது வள்ளுவரோட வாக்கு. எப்படி சம்பாதிக்கலாம்னு திறனறிந்து நேர்மையா சேர்த்த பணத்தை அறம் செய்யறதுக்கும் அறத்தின் வழியில இன்பம் அடைகிறதுக்கும் அள்ளி கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குது இந்த குறட்பா. அறம் செய்யறதுக்கு பெரிய பணக்காரர்களாக இருக்கணும்னு அவசியமே பெரிய இல்ல.
பெரிய மணக்காரர்களாக இருந்தாலே போதும். கஞ்சத்தனமா வாழாம சேமிக்கிறதும் தப்பு, ஊதாரித்தனமா சேமிக்காம வாழுறதும் தப்பு. அறச்செயல்களை செஞ்சு மனசு நிறைய சந்தோஷப்படுவதற்காகவாவது சேமிச்சு வாழுறது தான் சரி. பணங்காசுக்கு எவ்வளவு மதிப்புன்னு அதை சரியா சம்பாதிச்சு சரியா செலவு செய்யறதுல தான் இருக்குன்னு எனக்கு புரிய வச்சிருக்கு இந்த குரட்பா. வத்தல் வடகம் வியாபாரம் செஞ்சு இன்றைக்கு படிப்படியா முன்னேறி தனக்கு வாழ்க்கை கொடுத்த madurai க்கு நன்றி கடனா ஏதாவது செய்யணும்னு பள்ளிக்கூடங்களுக்கு கட்டிடங்கள் கட்டி கொடுக்கவும் புயல் நிவாரண நிதிக்காகவும் கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு சந்தோஷப்பட்டாரே நம்ம தத்தனேரி ராஜேந்திரன் தாத்தா. அவர் இந்த குரட்பாவிற்கு வாழுகின்ற உதாரணம். மலேசியாவில் தேயிலை தோட்டம், பர்மாவில ஈய சுரங்கம், கேரளாவில துணியாலை, பம்பாயில உணவு விடுதி, கல்கத்தாவில காப்பீட்டு நிறுவனம்னு திறனறிந்து தீதில்லாம சேர்த்த வருமானத்தை கிள்ளி கொடுக்காம அள்ளி கொடுத்து இந்த குரலின் குரலாய் வாழ்ந்தவர் யார் தெரியுமா? அள்ளி அள்ளி வழங்குதற்கு கையை ஈந்தான், அழகாய் பேசுதற்கு வாயை ஈந்தான், உள்ளமனும் ஒரு பொருளை உரத்துக்கிந்தான், உடம்பினையும் கொடுநோக்கிய ஈந்தான். அந்தோ வெள்ளமன வருநிதியும் வாழு வீடும் வினை முயற்சி அத்தனையும் கல்விக்கு ஈந்தான்னு Mudiyarasanar பாடினாரே. அந்த கோடி கொடுத்த கொடைஞன், குடியிருந்த வீடும் கொடுத்த விழுச்செல்லன் வள்ளல் alagappa. இவங்க எல்லாம் சொல்லுறது ஒண்ணுதான், உனக்காகத்தான் வாழுறேன்னு பெத்தவங்க சொல்றதை விட ஒன்னாலத்தான் வாழுறேன்னு மத்தவங்க சொல்ற அளவுக்கு நியாயமா நேர்மையா திறனறிந்து சம்பாதிச்சு அறச்செயல்களை செஞ்சு வாழ்க்கை முழுக்க வழித்துணையா இந்த வள்ளுவ குரட்பா எனக்கு நிச்சயம் இருக்கும், உங்களுக்கும் அப்படிதானே? நன்றி, வணக்கம்.
பரந்தாமன் ஒரு நல்ல குரட்பாவை கொண்டு வந்து சிறப்பான உரையை வழங்கியிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு. தம்பி வந்து பேசுகிற போது karaikudi யில் வாழ்ந்த முடியரசனாரையும் பதிவு செய்தார். karaikudi மட்டுமல்ல, அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற நிறைய பேர் இன்றைக்கு படித்து பட்டம் பெற்று அதிகாரிகளாக அமர்ந்து பச்சை மையில் கையெழுத்து போடுவதற்கு காரணமாக இருக்கிற கல்வி பிச்சை தந்த வள்ளல் அழகப்பரை பற்றியும் இந்த மன்றத்தில் பேசினார். ஒரு உற்சாகமான பாராட்டு, வாழ்த்து. தொடர்ந்து அந்த ஊர் சார்ந்து தங்கள் பகுதிகள் சார்ந்த விடயங்களை இந்த பிள்ளைகள் மேடைக்கு கொண்டு வந்து பேசுவதே ஒரு மிகச்சிறந்த முன்னெடுப்பாக சங்கராவில் பார்க்கப்படுகிறது.
நன்றிங்க அண்ணா.
ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கீங்க பரந்தாமன். பரந்தாமனுடைய இந்த பேச்சுக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை சொல்றாங்கன்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் madurai ராமகிருஷ்ணன் அவர்கள்.
அதாவது இந்த வள்ளுவர் எப்படின்னா ஒரு கதையாவே சொல்லுவார். நிபுணர்ல இந்த பொருட்பாலில் மட்டும் வள்ளுவருடைய ஒவ்வொரு குறளையும் ஒவ்வொன்றுக்கு அப்படி சேர்த்து சேர்த்து பார்க்கலாம். இந்த காசு எப்படி சாமி வரும், காசு எப்படி நமக்கு வரும்? கூத்தாற்றான் அவை விழிந்தற்றுன்னு, கூத்தாற்றான் பெருஞ்செல்வம் அது விழிந்தற்று. அதாவது ஒரு சினிமாக்கு வரும்போது எப்படி ரசிகர்கள்லாம் உள்ளார வர்றாங்க, கூத்தாற்றான் அவை குழாந்தற்று பெருஞ்செல்வம் அது வழிந்தற்றுன்னு முடிப்பார். எப்படின்னா அந்த சினிமாக்கு வரும்போது ரசிகர்கள் ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வரும் மாதிரி காசு அப்படியே ஒன்னொன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வருமா. இந்த காசு போறது எப்படிப்பா போகணும், மொத்தமா போயிடுன்றாரு. இந்த சினிமா முடிச்சோன்னே எல்லாரும் மொத்தமா போறாங்கல்ல, அப்படி மொத்தமா போயிடுவாங்கப்பா அப்படின்னாரு. சரி சாமி, இந்த சம்பாதிக்கிறதை எப்படி சம்பாதிக்கணும்னா உங்களுடைய குரல் எப்பா, அறம் ஈனும் இன்பமும் வீணும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அடுத்த அந்த கேள்விக்கு இவருடைய குரல் அப்படி. நான் நடுவில் நடுவில் மட்டும் கொஞ்சம் ஒரு பதட்டம் மட்டும் தெரிஞ்சது, அங்கங்க ஒரு சின்ன சின்ன பதட்டம் மட்டும் தெரிஞ்சது. அதை தவிர்த்துட்டாலே போதும். ஒரு இன்முகத்தோட நீங்க ப்ரெசென்ட் பண்ணீங்கன்னா சிறப்பாக வந்துடும். வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்.
நன்றிங்கய்யா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
இப்போ வந்து பணம், பொருள் இதுக்கெல்லாம் வந்து ஏன் நம்ம செல்வம் அப்படிங்கிற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறோம்னா, அதற்கு அறிஞர்கள் என்ன விளக்கம் சொல்லுவாங்கன்னா, அது எங்கேயும் தங்காது, ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று கொண்டே இருப்பதால் அது செல்வம் என்று அறிஞர்கள் சொல்லுவாங்க. அதை நம்மால் தடுக்க முடியாது. திருமகள் ஓரிடத்தில் மட்டும் வாசம் செய்ய மாட்டாள், போயிட்டே இருப்பாங்க கையை விட்டு கை. அப்படி வரக்கூடிய செல்வம் குறைந்தபட்சம் நமக்கு ஏதேனும் நல்லது செய்துவிட்டு போக வேண்டும் என்று தான் எல்லா மனிதர்களும் ஆசைப்படணும். எப்போ அந்த செல்வம் நமக்கு நல்லது செய்யும் அப்படின்னா, அதற்கான விடைய இந்த குறள்ல வள்ளுவர் சொல்றார். நாம சம்பாதிக்கின்ற அந்த பொருள் நம்முடைய திறமையை அடிப்படையாக கொண்டதாகவும் இருக்கணும், அதே சமயத்துல நேர் வழியில நல்ல முறையில சம்பாதிச்ச பொருளாகவும் இருக்கணும். இந்த காலத்துல வந்து எப்படி பணம் வருகிறது என்பது யாரும் கவனிக்கிறது இல்லை, வந்தா போதும் என்றுதான் இருக்கிறார்கள். ஆனால் வள்ளுவர் அப்படி நினைக்கல. பணம் வரணும், அந்த பணம் வந்து உனக்கு ஒரு நிம்மதியின்மையை கொடுத்து விட்டால், அல்லது பதற்றத்தை கொடுத்து விட்டால், அல்லது குற்ற உணர்ச்சியை கொடுத்து விட்டால் அந்த பணமும் பணம் அல்ல. அந்த பணம் ஒரு ரூபாயாக கூட இருக்கலாம், ஆனால் அதை சம்பாதித்து முடித்த பிறகு உனக்கு இரவு நிம்மதியாக தூக்கம் வருகிறதா? அதுதான் உண்மையிலேயே நீ சம்பாதித்த பொருள். ஒரு ஆற்றொழுக்கான நடை உன்னுடையது, நிறைய மெனக்கடல்கள், அதெல்லாம் உன்னுடைய பலங்கள். அதோடு சேர்த்து அந்த இன்முகம், அந்த பதற்றத்தை குறைத்து, சகஜம்தான், எல்லாருக்கும் வரக்கூடியது தான். அதை கடந்து நீ வந்து பீடு நடை போட்டு மேன்மேலும் முன்னேறி செல்ல வேண்டும் என்று வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
அண்ணனுக்கு நன்றி, எங்கள் கவிஞருக்கும் நன்றி. இரண்டு நடுவர்களுமே நல்ல மதிப்புரைகளை வழங்கி இருக்கிறாங்க. இவருடைய குரலுக்கு ஒரு அதிசிறப்பு என்ன அப்படிங்கிறது அவரே தன்னுடைய பேச்சில் பதிவு செய்திருந்தார். மூன்று பாலும் என்னுடைய குரலில் ஒன்று சேர்ந்து வருவது என்னுடைய குரலுக்கு மிக பொருத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் மூன்றையும் தொட்டு இன்றைக்கு இந்த மன்றத்தில் பேசியிருக்கிறார்கள். ஒரு உற்சாகமான பாராட்டு, வாழ்த்து. சிறப்பாக பேசி பாராட்டை பெற்றிருக்கிற பரந்தாமனுக்கு உற்சாகமான கைத்தட்டு. அடுத்தடுத்த சுற்றுகள்ல சொன்ன அந்த சின்ன சின்ன விடயங்களையும் கைகளில் ஏந்தி நினைவில் வைத்து சிறப்பாக தயார் செய்து வந்து பேச உற்சாகமாக வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம்.
நன்றிங்க.
அற்புதமான Thirukkural.